Hi friends, crypto earning Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் ஒரு TRX mining தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிற பற்றி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே Notification வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோட கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நிறைய வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமையே பார்க்குறீங்க. கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக் தான் நான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ண அந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இந்த சைட் ஓப்பன் ஆகி 6 நாள் தான் ஆகுது. இந்த சைட்டில் எத்தனை பேர் US டாலராக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவங்க US டாலராக எவ்வளோ விட்ரால் கொடுத்துருக்கேன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் உங்கள் TRX wallet அட்ரஸை என்ட்ரு பண்ணுங்கள். உங்கள் TRX wallet address எது வேணாலும் இருக்கலாம், பைனான்ஸாகவும் இருக்கலாம், ட்ரஸ்ட் வேலெட்டு, ஃபாஸ்ட் பே எது வேணாலும் இருக்கலாம். நான் என் ட்ரஸ்ட் வேலெட்லேருந்து எடுத்துக்கிறேன். காப்பி பண்ண வேலட் அட்ரஸை என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிட்டு ஸ்டார்ட் நவுன்னு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். நானும் இந்த சைட் இப்போ தான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் ஆகிட்டு உங்கள் ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு இதில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே ஒரு 10 THS mining power வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. அது மைனிங்காக ஸ்டார்ட் ஆயிரும். மற்ற ஆப்ஷனில் மேலே இந்த சைடில் கொடுத்துருப்பாங்க. இதில் ஒவ்வொரு ஆப்ஷனாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மைனிங், ரெண்டாவது டெபாசிட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் இதில் 4 மெத்தடில் வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணலாம். இதில் லைட் காயினை கிளிக் பண்ணால் லைட் காயின் எவ்வளோ கிட்டணும்னு வந்துடும், வேலட் அட்ரஸும் வந்துடும். TRXஐ கிளிக் பண்ணால் TRS நீங்கள் 10 TRX வந்து மினிமமாக இதில் டெபாசிட் பண்ணலாம். வேலட் அட்ரஸ் QRலேயும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி டெபாசிட் பண்ணலாம். டாட் காயின், இந்த லாஸ்ட் காயின் வந்து எப்படி எனக்கு டெபாசிட் பண்ணுங்கிறது மெத்தட் தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இதில் டெபாசிட் பண்ணுங்கிறது கன்ஃபார்ம் கிடையாது. உங்கள் விருப்பம் இருந்தால் டெபாசிட் பண்ணுங்கள், அது உங்கள் ஓன் ரிஸ்க்கு தான். நான் யாருக்கும் டெபாசிட் பண்ண ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். அடுத்த ஆப்ஷன் விட்ரால் கொடுத்துருக்காங்க, விட்ராலை கிளிக் பண்ணுங்கள்.
இது வந்து நம்ம வேலட் அட்ரஸ் கொடுத்தா அந்த சைட்டை வந்து ஓப்பன் பண்ணுறோம். இதில் நம்ம அமௌண்ட்டு என்ட்ரு பண்ணால் போதும். 8 TRX வந்து இதில் மினிமம் விட்ரால் வந்து நம்ம 8 TRX entry வந்தோடனே என்ட்ரு பண்ணிட்டு விட்ரால் கொடுத்தா நம்ம வேலெட்டுக்கு ரிசீவ் ஆயிரும். மினிமம் வந்து நம்மளுக்கு ஒரு 3 நிமிஷத்தில் ரிசீவ் ஆகும்னு சொல்லிட்டு கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்த ஆப்ஷன் ரெஃபரல் கொடுத்துருக்காங்க. ரெஃபரல் கிளிக் பண்ணுங்க. இதில் உங்களுக்கு ரெஃபரல் லிங்க் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் நான் இன்னும் ஏதோ ரெஃபரல் பண்ணல, இந்த சைட்டை இப்போ தான் ஓப்பன் பண்ணுறேன். ரெஃபரல் பண்ணி இதில் ஏர்னிங் பண்ணலாம். நீங்கள் ரெஃபரல் பண்ணி அவங்க டெபாசிட் பண்ணால் அதுலேருந்து உங்களுக்கு 10% போனஸாக கிடைக்கும். இதில் அடுத்த ஹிஸ்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஹிஸ்ட்ரியில் வந்து நான் ஹிஸ்ட்ரி எனக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. நம்ம இதில் சைன்அப் பண்ணியிருப்போம்ல, அப்போ எனக்கு போனஸாக கொடுத்துருப்பாங்களா, ஒரு 10 THS mining power வந்து போனஸாக கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் தான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அடுத்த விட்ரால் டெபாசிட் எடுத்திங்கன்னா அந்த ஹிஸ்ட்ரி இதில் மென்ஷன் பண்ணுவாங்க. அதில் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க லாஸ்ட்டாக. சப்போஸ் இந்த சைட்டில் உங்களுக்கு எதாட்டு டவுட் இருந்துச்சுன்னா இதில் டவுட்டை எப்படி டவுட்டுன்னு இதில் என்ட்ரு பண்ணிவிட்டு உங்கள் மெயில் ஐடி கொடுத்து சென்ட் கொடுங்க. இந்த சைட்டு ரன்னிங்கில் இருந்தால் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. சப்போஸ் இந்த சைட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா ரிப்ளை உங்களுக்கு வராது. அதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த சைட்டு வந்து ரன்னிங் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைட்டோட ஃபுல் ரிவ்யூ இதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ் ஆகலாம். ஏன்னா இது ஃப்ரீ மைனிங் சைட் தான், கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ் ஆகும். அதனால் அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூப் சேனலுக்கு எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.